இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. சுதந்திர தின செய்தி. சுதந்திர மண்ணின் மைந்தாவா, புத்தம் புது பாரதம் வனைவோம் வா, விழிப்போல் மொழிகள் காப்போம் வா, புது புது தொழில்கள் கற்போம் வா, கலைகளில் முதன்மை பெறுவோம் வா, விளையாட்டுத் துறையில் உயர்வோம் வா, பெண்களை கண்ணாய் மதிப்போம் வா, விண்ணை தாண்டி அளப்போம் வா, மண்ணை அகழ்ந்து ஆய்வோம் வா, நீர்வளம் காத்து சிறப்போம் வா, யுத்தம் இல்லா உலகு செய்வோம் வா, உலக அமைதிக்கு உழைப்போம் வா, தேசத்திற்கு பெருமை சேர்ப்போம் வா, தேசத்திற்கு பெருமை சேர்ப்போம் வா. நன்றி.